திருப்பாவை பாசுரம் நாலு ஆளிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர் தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய் கருத்து பாலியன் தோளுடைய பற்பனாவன் கையில் ஆளிபோல் மின்னி வளம்புரி நின்றதிருந்து தாளாதே சாரங்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திராய் நாங்களும் மார்களின் நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் இதன் பொருள் மேகத்திற்கு அதிபதியான வர்ணனாக விளங்குகின்ற கண்ணா நாங்கள் சொல்வதை கேள் உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்து கொள்ளாதே கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாலும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம்போல் கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபனின் கையில் உள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல் மின்னலை வீசி வளம்புரி சங்கு ஒழிப்பது போல் இடி ஒளி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சாரங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம் மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடையச் செய்வாயாக